நன்றி செலுத்துகிறது என்று சொல்லுகிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலுமே ஒரு முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஒருவரிடமிருந்து நாம் ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளுகிறதான போதோ, அல்லது ஏதோ ஒரு சில உதவியை நாம் பெற்றுக்கொள்ளுகிறதான போதோ, நாம் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறது, thank you சொல்லுகிறது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு கடமையாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறதான போது, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை செய்கிறதான போது, ஆண்டவரிடத்தில் நாம் அழுது புலம்பி காரியங்களை பெற்றுக்கொள்ளுகிறோம், நம்முடைய பதில்களை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் அந்த பதில் வந்ததற்கு அப்புறமாக அவருக்கு நன்றி செலுத்துகிறதற்கு நாம் மறந்து விடுகிறவர்களாக இருக்கிறோம். சங்கீதம் 100 நன்றி செலுத்துதலின் ஆராதனை என்கிறதான ஒரு தலைப்பிலே இன்றைக்கு கொஞ்ச நேரம் நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதத்தை நாம் படிக்கலாம். வசனம் 1 கடைசி வரையிலும். பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. இந்த சங்கீதம் நாம் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே தெரிந்ததான ஒரு சங்கீதம். அநேக விதமான வீட்டு ஜெபங்களுக்கும், அநேக விதமான பிரதிஷ்டைகளுக்கும், அநேக விதமான நன்றி செலுத்துகிறதான கூடுகைகளுக்கும் நாம் இந்த சங்கீதத்தை அநேக நேரங்களிலே நாம் இதை பயன்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். இந்த சங்கீதம் எதற்காக தேவனை ஆராதிக்க வேண்டும், ஏன் அவரை ஆராதிக்க வேண்டும், எப்படி ஆராதிக்க வேண்டும் அப்படி என்கிறதான ஒரு சில காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த சங்கீதத்தை நாம் மூன்றாக பிரித்து நாம் இதில் பார்க்க போகிறோம். வசனம் 1 2 ஒரு பகுதியாக நாம் முதலாவது பார்க்க போகிறோம். வசனம் 1 2 ஆராதனைக்கான ஒரு அழைப்பு என்கிறதை நாம் அதிலே பார்க்கலாம். அந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள். பூமியின் குடிகளே, எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். இதில் யார் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. யார் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால், பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். இந்த உலகத்திலே காணப்படுகிறதான எல்லா ஜீவன்களும் கர்த்தரை ஆராதிக்கிறது மிகவும் உன்னதமான ஒரு செயலாக இருக்கிறது. இந்த பூமியில காணப்படுகிறதான எல்லா ஜனங்களும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளையிட்டிருக்கிறதான ஒரு கட்டளையாக இருக்கிறது. அவரை மாத்திரமே நாம் ஆராதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் இந்த மனிதர்களை சிருஷ்டித்ததற்கு அப்புறமாக அவர்களுக்கு கொடுத்ததான ஒரு முக்கியமான கட்டளை என்னவென்று சொன்னால், அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அதுதான் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு ஆராதனையாக காணப்படுகிறது.
எப்படி அவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால், அதே வசனம் சொல்லுகிறது பாருங்கள், கெம்பீர சத்தமாய் அவரை பாடுங்கள், கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். ஒரு மனிதன் எப்போது கெம்பீரிப்பான் என்று சொன்னால், அவன் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு உச்சகட்டமான ஆனந்தத்திலே அவன் இருக்கிறதான போது தேவனை பயங்கரமாக அவன் கெம்பீரித்து ஆராதிக்கிறதான ஒரு கெம்பீரத்தை நாம் அதிலே பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய சமூகத்தை நாம் ஆராதிக்க வரும்போது நம்முடைய உலக பிரகாரமான கவலைகளை, பாடுகளை, போராட்டங்களை எல்லாவற்றையுமே நாம் மறந்து வைத்துவிட்டு தேவனை நாம் கெம்பீரமாக அவரை பாடி ஆராதிக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. சங்கீதம் 98:4 சொல்லுகிறது, பூமியின் குடிகளை நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள், முழக்கமிட்டு கெம்பீரமாய் பாடுங்கள். சங்கீதம் 66 வசனம் 1-2, பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கெம்பீரமாய் பாடுங்கள், அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். ஒரு கெம்பீர சத்தமாக நாம் தேவனை ஆராதிக்க வேண்டியது அவசியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவனுடைய ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான கனத்தையும் மகிமையும் ஆராதனையும் அவருக்கு கொடுக்க வேண்டியது அவசியம். அநேக நேரங்களிலே நாம் கெம்பீர சத்தமாக நாம் தேவனை ஆராதிக்கிறோம் என்று சொல்லி தேவையில்லாத காரியங்களையும் பழக்க வழக்கங்களையும் நாம் சபைக்குள்ளதாக கொண்டு வருகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் தேவனுக்கு கொடுக்கிறதான கனத்தை நாம் கொடுக்க வேண்டும். அவரை நாம் கெம்பீரமாக ஆர்ப்பரித்து ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லும்போது நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு கொடுக்க வேண்டியதான கனத்தையும் மகிமையும் அவருக்கு கொடுக்க வேண்டும். ஆராதனை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பகுதியாக அது காணப்பட வேண்டும். தேவனை ஆராதிக்கும் போது பாடல்கள் மூலமாக, சாட்சிகள் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக என்று சொல்லி பல வழிகளிலே நாம் தேவனை ஆராதிக்கலாம். ஆனால் மிகவும் முக்கியமான ஒரு ஆராதனை என்னவென்று சொன்னால் நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதான ஆராதனையாக இருக்கிறது. சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் அவரை ஆராதிக்க வேண்டியது அவசியம். அதே பகுதி சொல்கிறது பாருங்கள், மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன்பதாக வாருங்கள். இரண்டாவதாக மகிழ்ச்சியோட கர்த்தருடைய சமூகத்திலே வர வேண்டியது அவசியம். பிலிப்பியர் சொல்லுகிறது பாருங்கள், 4வது அதிகாரம் வசனம் 4, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பவுல் இந்த நிருபத்தை எழுதும் போது சிறையிலே இருந்து கொண்டு எழுதுகிறார். அநேக விதமான பாடுகள், வேதனைகள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், சங்கிலிகளால் பிடிக்கப்படுகிறதான அனுபவம், இரத்தம் வழிகிறதான அடிகளை அவர் படுகிறார். அந்த நிலையில இருந்து பிலிப்பிய சபைக்கு ஊக்கப்படுத்துகிறது ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், நீங்கள் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளதாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுக்குள்ளதாக நாம் சந்தோஷமாக இருந்து அவரை ஆராதிக்க வேண்டியது நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்திருக்கிறதான கடமையாக இருக்கிறது. நம் ஆண்டவரை ஆனந்தத்தோடும் சந்தோஷத்தோடும் ஆராதிக்கிறதான போது நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்?
அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 25வது வசனம் சொல்லுகிறது, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடிதியிலே சிறைசாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது. எல்லாருடையதான கட்டுகளும் கலந்து போயிற்று. பாருங்கள், நாம் தேவனை ஆராதிக்கிறதான போது நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான கட்டுகள் உடைகிறதாக இருக்கிறது. நம் மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய சமூகத்தை பாடி உயர்த்து கெம்பீரமாக அவரை ஆராதிக்கும் போது, அவரை துதித்து மகிமைப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான கட்டுகள் உடைகிறது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அநேக விதமான கட்டுகள், பாடுகள், வேதனைகள் என்று சொல்லி காணப்படலாம். ஆனால் நீங்களும் நானும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலையிலும் நாம் தேவனை ஆராதிக்க வேண்டியது அவசியம். அந்த சூழ்நிலையிலும் நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியம். அந்த சூழ்நிலையிலும் நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான அந்த கனத்தையும் மகிமையும் கொடுக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. நாம் அப்படி அவருக்கு கொடுக்க வேண்டியதான மகிமையை கொடுக்கிறதான போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை உருவாக்குகிறவராக இருக்கிறார். வசனம் 1 2 தேவனை ஆராதிக்கும்படியாக அழைக்கப்படுகிறதான ஒரு அழைப்பாக இருக்கிறது. எப்படி அவரை ஆராதிக்க வேண்டும்? இந்த உலகத்தில் இருக்கிறதான எல்லாரும் அவரை ஆராதிக்க வேண்டும். அவரை கம்பீரமாக ஆராதிக்க வேண்டும். மகிழ்ச்சியோடும் ஆனந்த சத்தத்தோடும் அவரை ஆராதிக்க வேண்டும். இரண்டாவதாக வசனம் 3 5 நாம் பார்க்கிறதான போது எதற்காக நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று இந்த வசனங்கள் சொல்லுகிறது. வசனம் 3 சொல்லுகிறது பாருங்கள், கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாக இருக்கிறோம். எதற்காக நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தரே நம்முடைய தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்திலே அநேக விதமான தேவர்கள் காணப்படலாம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிறதான நம்முடைய தேவன் அவர் உயிருள்ளதான தேவன், அவர் நம்மை உருவாக்கினதான தேவன். அவரை நாம் ஆராதிக்க வேண்டியது அவசியம். அவர் தேவனாக இருக்கிறபடியினால் நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். உபாகமம் 4:39 சொல்லுகிறது, ஆகையால் உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன், அவரை தவிர வேறு ஒருவரும் இல்லை என்பதை நீ இந்நாளில் அறிந்து உன் மனதிலே சிந்தித்து நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படிக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு என்றென்றைக்கும் கொடுக்கிற தேசத்திலே நீ நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கும்படி நான் இன்று உனக்கு கற்பிக்கிற இந்த கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கைக்கொள்வாயாக. தேவன் ஒருவரே தேவன் என்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே வசனத்திலே அடுத்த பகுதி சொல்லுகிறது, அவர் நம்மை உண்டாக்கினார், நாம் அவரை உண்டாக்கவில்லை என்று சொல்லி. அப்படியானால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தேவன் அவர் நம்மை உருவாக்கினதான தேவன். நாம் ஆராதிக்கிறதான தேவனை நாம் உருவாக்கவில்லை. நாம் ஆராதிக்கிறதான தேவனை வேறு எந்த விதமான மனிதர்களும் உருவாக்கவில்லை. ஆனால் நாம் ஆராதிக்கிறதான தேவன் அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறதான தேவனாக இருக்கிறார். நாம் ஒரு சிருஷ்டிப்பை ஆராதிக்கவில்லை, சிருஷ்டிகரை ஆராதிக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி நம்முடைய தேவன் ஒரு மிகவும் உயர்ந்த தேவனாக இருக்கிறார்.
ஏனென்று சொன்னால், அவர் நம்மை எப்படி உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், ஆதியாகமம் 1:27 சொல்லுகிறது, தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவனை சிருஷ்டித்தவராக இருக்கிறார். அவரால் உருவாக்கப்பட்டதான ஜனங்கள் நாம் யார் என்று சொன்னால், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டதான ராஜரீக கூட்டமாயும் ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியுமாக காணப்படுகிறோம், அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறோம் என்று 1 பேதுரு 2:9 சொல்லுகிறதாக இருக்கிறது. அப்ப நாம் எதற்காக இவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால், இவர் ஒருவரே தேவன், இவர் நம்மை உருவாக்கினதான தேவன். வசனம் 5 வருகிறதான போது வசனம் 5 சொல்லும் பாருங்கள், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஏன் அவரை ஆராதிக்கிறோம்? நம்முடைய தேவன் அவர் நல்லவராக இருக்கிறார். நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறவர்களாக இருக்கிறோம். அவருடைய கிருபை மிகவும் மேலானதாக இருக்கிறது. சங்கீதம் 34 வசனம் 8 சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மீது நம்பிக்கையாக இருக்கிறதான மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபையாக இருக்கிறது என்று புலம்பல் 3 அதிகாரம் வசனம் 22, 23 சொல்லுகிறது. அப்ப நாம் நம்முடைய தேவன் நல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து அவரை ருசித்து பார்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. தேவனை நாம் எதற்காக ஆராதிக்க வேண்டும்? அவர் நம்மை உருவாக்கினதான தேவன், அவர் ஒருவரே தேவன், அவர் நல்ல தேவனாக காணப்படுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த தேவன் ஒருவரே தேவன் என்கிறதை நீங்கள் என்றைக்காவது புரிந்து கொண்டது உண்டா? இந்த தேவன் என்னை உருவாக்கினதான தேவன், அவர் உருவாக்கின பிரகாரமாக நான் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி என்றைக்காவது நீங்கள் அறிந்து கொண்டது உண்டா? நான் ஆராதிக்கிறதான இந்த தேவன் அவர் நல்ல தேவன் என்பதை நீங்கள் என்றைக்காவது அறிந்திருக்கிறீர்களா? நம்முடைய தேவன் அவர் நல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் அவர் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் அவர் போதுமான தேவனாக காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான எல்லா பிரச்சனைகளுக்கும் இவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா கண்ணீரின் அனுபவங்களுக்கும் இந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில நல்லவராக கடந்து வந்து எல்லாவற்றையும் அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். நீங்களும் நானும் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். சங்கீதம் 100 அதை தான் சொல்லுகிறது. இரண்டாவதாக நம்முடைய தேவனுடையதான மகத்துவம், நம்முடைய தேவனுடையதான அவர் உயர்ந்ததான குணத்தை பற்றி அவர் எடுத்துரைக்கிறதாக இருக்கிறது. மூன்றாவது பதிவு சொல்லுகிறது பாருங்கள், வசனம் 4. என்ன வழிகளிலெல்லாம் நாம் தேவனை ஆராதிக்க முடியும்? என்னென்ன வழிகளிலெல்லாம் நாம் தேவனை ஆராதிக்க முடியும்? வசனம் 4, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்க வேண்டும். கர்த்தருடைய சன்னிதானத்தில் வருகிறதான போது துதித்தலுடனும் புகழ்ச்சியுடனும் அவருடைய நாமத்திலே கடந்து வர வேண்டியது அவசியம். சங்கீதம் 95:2 சொல்லுகிறது, துதித்தலுடனே அவருடைய சந்நிதிக்கு முன்பதாக வந்து சங்கீர்த்தனங்களால் அவரை பாடி கீர்த்தனம் பண்ண கடவோம் என்று சொல்லி. சங்கீதக்காரன் இன்னொரு பகுதியில் சொல்லுகிறார், 1000 நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்களில் செல்லுகிறதான ஒரே நாள் நல்லது என்று சொல்லி.
நம்முடைய ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறதான போது துதித்தலுடனே அவருடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டும். கம்பீரத்தோடு அவருடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டும். மகிழ்ச்சியோடு அவருடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே அநேக விதமான போராட்டங்கள் இருக்கலாம், அநேக விதமான பயங்கள் இருக்கலாம், அநேக விதமான இடர்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் நாம் ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்போது அவரை நாம் பாடி உயர்த்த வேண்டியது அவசியம். அவரை நாம் பாடி உயர்த்துகிறதான போது அந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நல்லவராக கடந்து வந்து நன்மையானதை செய்கிறவராக காணப்படுகிறார். அருமையான நண்பர்களை, விசுவாசிகளாகிய நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து வர வேண்டும். ஏன் நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? அவர் நம்மை உருவாக்கினவர், அவர் நம்மை வழிநடத்துகிறவர், அவர் நம்மை போஷிக்கிறவர், அவர் நம்மை நித்தமும் அவர் நடத்துகிற தேவனாக காணப்படுகிறார். எல்லா நிலைகளிலும் நாம் அவரை துதிக்க வேண்டும். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை நாம் ஆராதிக்க வேண்டியதும் துதிக்க வேண்டியதும் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ஆராதனை என்று சொல்லுகிறது நம்முடைய இருதயத்திலிருந்து கடந்து வருகிறதான சந்தோஷத்தின் ஒரு வெளிப்பாடாக அது காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்திலிருந்து கடந்து வருகிறதான ஒரு உபத்திரவங்களின் வெளிப்பாடாக இருக்கக்கூடாது. உலக பிரகாரமான சிந்தனைகளின் வெளிப்பாடாக இருக்கக்கூடாது. ஆனால் தேவனுக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாக அவர் கொடுக்க வேண்டியதான கனத்தை கொடுக்கிறதான ஒரு வெளிப்பாடாக அது காணப்பட வேண்டும். அதற்காக தான் நாம் தேவனை ஆராதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவனுடைய ஜனங்களே, சங்கீதம் 100 அதை நாம் முழுவதுமாக படிக்கிறதான போது நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தேவனுக்கு நாம் கொடுக்க வேண்டியதான ஆராதனை நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான ஒரு நன்றி செலுத்துதலை நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்படி நாம் அவருக்கு கொடுக்கும்போது அவர் நம்முடைய உதடுகளின் கனியாக ஸ்தோத்திர பலியின் மேல் அவர் பிரியப்படுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த வேளையிலே நமக்கும் அந்த அழைப்பை அவர் கொடுக்கிறார். ஆண்டவரை ஆராதிக்கும்படியான அழைப்பு, ஆண்டவரை உயர்த்தும்படியான அழைப்பு, ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியான அழைப்பு. அந்த அழைப்பை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிரத்யேகப்படுத்த வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. நாம் அவரை ஆராதிக்கும் போது அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு நம்முடைய தேவன் எந்த அளவுக்கு மகத்துவமானவர் என்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் ஒருவரே தேவன், அவர் நம்மை உருவாக்கினதான தேவன், அவர் நல்ல தேவன். எனவே நாம் அவருடைய சமூகத்தில் வருகிறதான போது புகழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் களிப்போடும் அவருடைய பிரகாரங்கள் வரும்போது மனமகிழ்ச்சியோடு கூட கடந்து வர வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு ஏற்றதான ஆராதனையை கொடுக்கும்படியாக கர்த்தர் நாம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த நாளில் இணைந்து கொண்டதான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்தி உங்களை ஆசீர்வதித்து அவர் போஷித்து வழிநடத்துவாராக. நீங்களும் நானும் செய்ய வேண்டியது அவருக்கு கொடுக்கிறதான அந்த மகிமையும் ஆராதனையும் நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது அவர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். உங்களுக்கு ஏதாவது ஜெப தேவைகள் இருக்குமே என்று சொன்னால் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் அணுகும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது ஃபோன் கால் மூலமாகவோ நீங்கள் எங்களை அழைக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவாராக.